2500 ஆண்டுகள் பழமையான திருப்பூர் சுக்ரீஸ்வரர் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? திருப்பூரிலிருந்து ஊத்துக்குளி செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் சர்க்கார் பெரியபாளையத்தில் சுக்ரீஸ்வரர் கோவில் உள்ளது. ராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் என்று பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இதற்கு சான்றாக ஆலயத்தில் அர்த்த மண்டப சுவரில் சுக்ரீவன் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யும் புடைப்பு சிற்பம் உள்ளது. பிரமிக்க வைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள இக்கோவிலில் மூலவர் சுக்ரீஸ்வரர் லிங்க வடிவில் எழுந்தருளியுள்ளார். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என பஞ்சபூதங்களை குறிக்கும் வகையில் பஞ்சலிங்கங்கள் இக்கோவிலில் அமைந்துள்ளன. மூலவராக அக்னிலிங்கம், மீதம் 3 லிங்கங்கள் கோவிலை சுற்றிலும் அமைந்துள்ளன. சிவனுக்கு பிடித்த வில்வ மரத்தின் கீழ் ஐந்தாவதாக ஆகாசலிங்கம் அமைந்துள்ளதாக கோவில் வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. இக்கோவில் 2500 ஆண்டுகளுக்கு முந்தையது என தொல்லியல் துறை கூறினாலும், கிரதாயுகத்தில் காவல் தெய்வமாகவும், திரேதாயுகத்தில் சுக்ரீவனாலும், துவாபர யுகத்தில் இந்திரனின் வாகனமான ஐராவதத்தாலும், கலியுகத்தில் தேவர்களாலும் அரசர்களாலும் வணங்கப்பட்டு 4 யுகங்களை கண்ட கோவில் என்ற வரலாறும் அதற்கான சான்றுகளும் கோவிலில் உள்ளன. இக்கோவிலில் 2 நந்திகள் உள்ளன. முதலில் உள்ள நந்திக்கு கொம்பு, காது இருக்காது. கோவில் நந்தி அருகிலுள்ள விவசாய நிலத்துக்கு சென்று மேய்ந்துள்ளது. ஆத்திரமடைந்த விவசாயி இடுப்பில் இருந்த கத்தியை எடுத்து மாட்டின் காதையும் கொம்பையும் அறுத்துள்ளார். மறுநாள் கோவிலுக்கு வந்து பார்த்தபோது கற்சிலையான நந்தியின் காதிலிருந்து ரத்தம் வழிந்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த விவசாயி தனது தோட்டத்திற்கு வந்தது நந்தி என உணர்ந்து தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மற்றொரு நந்தி சிலை செய்து புதிய நந்தியை பிரதிஷ்டை செய்துள்ளார். பழைய நந்தியை அகற்ற முயற்சித்து முடியாமல் விட்டுள்ளார். மறுநாள் வந்து பார்த்தபோது பழைய நந்தி முன்பும் புதிய நந்தி பின்னாலும் மாறியிருந்துள்ளது. சிவன் கனவில் வந்து உறுப்புகள் இல்லை என்றாலும் அதுவும் உயிர்தான் எனவும் பழைய நந்தி முன்னால் இருக்க வேண்டும், மற்றது பின்னால் தான் என கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இன்றும் 2 நந்திகள் அமைந்துள்ளன. பிரதோஷ காலங்களில் 2 சிலைக்கும் பூஜை நடத்தப்படுகிறது. பழமை வாய்ந்த இக்கோவிலுக்கு நாமும் சென்று சிவபெருமானை தரிசித்து நலம் பெறுவோம்.